கொடைக்கானல் வனத்துறையால் மறைக்கப்பட்டு வரும் கரடி சோலை நீர்வீழ்ச்சி. திண்டுக்கல் மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலையில் அமைந்துள்ளது சுற்றுலா தலமான மலைகளின் இளவரசியான கொடைக்கானல். எங்கு பார்த்தாலும் இயற்கை அன்னையின் வரப்பிரசாதமாக பசுமை போர்த்திய புல்வெளிகள், வானத்தை தொடும் மரங்கள், மலைகளை உரசி செல்லும் வெண்மேகங்கள், இதமான குளிர்ச்சியான காற்று, இசை ஒலிக்கும் பறவைகள். கொடைக்கானல் செல்லும் மலைச்சாலைகள் மற்றும் மேல்மலை பகுதியில் இயற்கையின் படைப்பால் விழுந்தோடும் அருவிகள், சுற்றுலா பயணிகளும் பொதுமக்களும் கவர்ந்திழுக்கும் விவசாய நிலங்கள் என சுற்றுலா பயணிகளை கவர்ந்திழுக்கும். கொடைக்கானலில் நகராட்சி பகுதியின் அருகே வனத்துறைக்கு கட்டுப்பட்ட தற்போது மறைக்கப்பட்டு வரும் கடந்த 5 வருடங்களுக்கு முன்பு சுற்றுலா பயணிகள் வந்து சென்ற சிறந்த சுற்றுலா தலமான கரடி சோலை என்ற பகுதியில் உள்ள பேரிசோலா ஃபால்ஸ் மலைகளிலிருந்து வரும் தண்ணீர் நட்சத்திர ஏரி பகுதியிலிருந்து சுமார் 1 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள இந்த நீர்வீழ்ச்சி வனத்துறை கட்டுப்பாட்டில் உள்ளது. காலகட்டத்திற்கு முன்பு வரை சுற்றுலா பயணிகளும் பொதுமக்களும் வந்து சென்ற இந்த நீர்வீழ்ச்சி தற்போது வனத்துறையால் மூடப்பட்டு பொதுமக்கள் சுற்றுலா பயணிகள் செல்வதற்கு அனுமதி இல்லாமல் அடைத்து வைத்ததால் புதர் மண்டி இப்படி ஒரு நீர்வீழ்ச்சி இருந்தது என்பது அடிச்சுவடு கூட தெரியாத அளவிற்கு உள்ளது. இப்பகுதி மக்கள் கூறும் பொழுது நகராட்சி பகுதியில் உள்ளே வனத்துறைக்கு கட்டுப்பட்ட பேரிசோலா ஃபால்ஸ் அனைத்து சுற்றுலா பயணிகளையும் கவர்ந்து இழுக்கும் சுற்றுலா தலமாக இருந்தது. தினந்தோறும் ஏராளமான தமிழகம் மட்டுமல்லாமல் பல்வேறு மாநிலங்கள், பல்வேறு நாடுகளிலிருந்து வரும் சுற்றுலா பயணிகள் நீர்வீழ்ச்சிக்கு வந்து குடும்பத்துடன் மகிழ்ச்சியுடன் குளித்து கண்டு மகிழ்ந்து சென்றனர். கொரோனா காலகட்டத்தின் போது நீர்வீழ்ச்சி செல்வதற்கு யாரையும் அனுமதிக்காமல் வனத்துறையினர் வேலி அமைத்தனர். தற்போது வரை அந்த வேலியை நீக்காததால் கடந்த 5 வருடங்களுக்கு மேலாக நீர்வீழ்ச்சி இருந்த இடம் தெரியாமல் உள்ளது. தற்போது காட்டு மாடு, காட்டு பன்றி உள்ளிட்ட வனவிலங்குகள் வந்து செல்லும் இடமாகவும், அதேபோல் ஒரு சில சுற்றுலா பயணிகள் உள்ளே சென்று வந்தாலும் அட்டை பூச்சிகள் அதிக அளவு தங்கும் இடமாகவும் இந்த நீர்வீழ்ச்சி உள்ளது. மேலும் இந்த நீர்வீழ்ச்சியை நம்பி பல்வேறு குடும்பத்தினர் வாழ்ந்தும் வந்தனர். தற்போது இந்த நீர்வீழ்ச்சி சுற்றுலா பயணிகள் இடம் இருந்து மறைக்கப்பட்டுள்ளது. பல்வேறு முறை வனத்துறை அதிகாரிகளிடம் புகார் அளித்தும் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்காமல் அப்படியே விட்டுவிட்டதால் எங்கு இந்த சுற்றுலாத்தலம் உள்ளது என்பது தெரியாமல் போய்விட்டது. தமிழக அரசும் வனத்துறை நிர்வாகம் உடனடியாக நடவடிக்கை எடுத்து மறைக்கப்பட்ட நீர்வீழ்ச்சியை மீண்டும் திறக்க வேண்டும். இதன் மூலம் வனத்துறைக்கு வருவாய் வரும். ஆகவே உடனடி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என இப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். திண்டுக்கல் மாவட்டத்திலிருந்து நமது செய்தியாளர் ஆஷிக் அலி.